என்னங்க உங்க சட்டம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் அமெரிக்கா இந்தியா மேல மாத்தி மாத்தி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இந்த குற்றச்சாட்டுல லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை அசிங்கப்படுத்தி விட்டுருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மாத்தி மாத்தி இந்தியாவை சீண்டிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் ரஷ்யால இருந்துகிட்டே அமெரிக்காவுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இப்பதான் வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போயிருந்தாரு. அங்க போய் முக்கியமான லீடர்ஸ் எல்லாம் மீட் பண்ணி முக்கியமான மீட்டிங் எல்லாம் நடத்தினாருங்க. ப்ரெஸ் மீட்ல வந்து ஃபாரின் மினிஸ்டர் jaishankar என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்களை போய் ரஷ்யாவோட ஆயில் ரெவன்யூல நாங்க தான் ஒரு அதிகமான கான்ட்ரிபியூட் பண்றோம், இந்தியா தான் பெரிய கான்ட்ரிபியூட்டர்னு சொல்றாங்க, இது எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும்போது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இதுல கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. நாங்க ஒன்றும் ரஷ்யன் ஆயிலோட பெரிய பர்ச்சேசர் கிடையாது, சைனா தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அதே மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து நாங்க ஒன்றும் அதிகமான எல்என்ஜியை வந்து வாங்கலை. எனக்கு தெரிஞ்சு யூரோப்பியன் யூனியன் தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான எல்என்ஜி வந்து வாங்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து அவ்வளவுலாம் வந்து ட்ரேட் டைஸ் வந்து வச்சுக்கல. எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் ட்ரேட் ரிலேஷன்ஷிப் இருக்கு, இருந்தாலும் மற்ற கண்ட்ரீஸ் வச்சுக்கிறத விட நாங்கள் கம்மியாக தான் ரஷ்யா கிட்ட ட்ரேட் டைஸை மெயின்டைன் பண்ணுறோம். இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் தான் ரஷ்யாவோட ஆயில் ரெவன்யூக்கு பெரிய கான்ட்ரிபியூட்டர்னு சொன்னால் எப்படி எங்களால் வந்து ஏற்றுக்க முடியும்? அதனால இந்தியா பற்றி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இதையெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இவ்வளவு ஏன் அமெரிக்கா முதல்ல என்ன சொன்னாங்க, எனர்ஜி மார்க்கெட்டை ஸ்டேபிளாக வச்சுக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடு கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ நாங்கள் தான் ரஷ்யாவோட ஆயில் ரெவன்யூவோட கான்ட்ரிபியூட்டராக இருக்கோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. அமெரிக்கா கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ல கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இப்போ இதெல்லாம் விட இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் சொன்னதுதான் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ணி வந்து பேசினாரு. ஸோ அந்த மீட்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சொன்னார். இந்த ஒரு மீட்டிங்ல நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். ரஷ்யா இந்தியாக்கான trade ties, energy ties, defence டைஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னுமே இந்திய ரஷ்ய உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ண போகிறோம். இப்போ எங்களோட மெயின் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் ஏரன்ல நடக்க போகிற ஆனுவல் சமிட்ல தான் வந்துருக்கு.
அதனால எங்களோட லீடர்ஸ் எல்லாத்துக்குமே பெரிய பெரிய கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆனுவல் சம்மிட்டை எப்படியாவது சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு மிகப்பெரிய எய்மாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஊமை குத்தா குத்திருக்காருங்க. இதை வந்து சொன்னவனே இந்த ஸ்டேட்மெண்ட்ல அப்படி என்னப்பா இருக்கு, இதனால அமெரிக்கா எதுக்கு கோவப்படுவாங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இப்போ அமெரிக்கா நம்ம மேலே டேரிஃப் போடுறது, நமக்கு பூச்சாண்டி காட்டுறது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம், நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து விலகி நிற்கணும், அமெரிக்கா கூட க்ளோஸாக போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மாற்றி மாற்றி டேரிஃப் போட்டாலும் நம்ம ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இதுவே அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போ நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு மெயின் குறிக்கோள் இந்த வருஷம் நடக்க போகிற ஆனுவல் சம்மிட் தான், அதுக்கு தான் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்க போகிறாரு. ஆனுவல் சம்மிட்ல என்ன நடக்க போகுது? ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து பயணம் வர போகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு பயங்கரமாக வயிறு கபகபன்னு எரியுமா இல்லையா? அதனால் கொளுத்தி போடுற மாதிரி இப்போ ஏன் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க பாட்டுக்கு செவனேன்னு இருந்தால் கூட நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் எப்பயும் போல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம். ஆனால் அவங்க மாற்றி மாற்றி இந்தியாவை ரஷ்யாவையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்தியா ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப்பு அப்படியே காந்த மாதிரி ஒட்டிக்குங்க. யார் நினச்சாலும் வந்து பிரிக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.